ஓம் அகத்திய பெருமான் திருவடிகள் சரணம். ஓம் வாலைசித்தர் ஐயா திருவடிகள் சரணம். 33 கோடி தேவர்கள் சரணம். ஐயா, நீங்கள் காலையில் பேசினது என்ன கண்ணீரை மட்டும்தான் எங்களுக்கு காணிக்கையாக உங்களுக்கு தர முடியுது. ஞான பாதை என்னன்னு நீங்கள் காமிச்சு தரணும். அதுக்கு தான் இவ்விடம் வந்ததுக்கப்புறம் எந்த இடங்களுக்கும் போகிறதுக்கு மனசு வரலை. இதுதான் ஒரு நிறைவான இடம்னு என் மனசு அலைப்பாயது நின்று சரணாகதியாக தான் இருக்குது. ஐயா சொன்னாங்க மாலை போடுறதை பற்றி. என் மூத்த வாரிசும் கேட்டான், ஐயாட்ட கேட்டுட்டு வாங்க எனக்கு மாலை போடணும் அப்படின்னு. இன்னைக்கு காலையில் பேசினதுக்கப்புறம் என் குடும்பமே மாலை போட்டுட்டு இங்கே சரணாகதியாக வர்றதுக்கு தான் ஆசைப்படுது. அதுக்கு அருள் அனுமதி தரணும்.
அதாவது உங்க பையனுக்கு இங்க மாலை ஓடுறதுக்கு அனும
அவன் கேட்டாங்க, நீங்கள் சொன்னீங்களா அவன் போடணும்னு சொன்னான்.
ஆ ஆ
எனக்கு என்னென்னா 3 பேருமே போடலாம் அப்படின்ட்டு தான். நானும் போடலாம்னா போடுறேன்.
எங்க இங்கேயா?
ஆ பிரபஞ்ச சபை பிரபஞ்சமே இங்கே இருக்கையில் இங்கேயே போடலாம் அப்படிங்கிற அனுமதி தரணும்.
போடுங்க, அழகா போடுங்க. ஆதி பெருமான்
ஞான பாதைன்னா என்னன்னு தெரியாது. ஆனால் இங்கே ஞானம் இருக்குது கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் வாரோம். ஐயாவும் வழி நடத்துகிறாங்க. ஆனால் அதை மேல் நோக்கி நடைபோட ஐயா அருள் புரியணும்.
ஆதி பெருமான் திருவடி பணிஞ்சு வணங்க. ஓம் அகத்தீசாய நமக.
நல் இறைமகா சூட்சமங்கள் நிகழ்ந்தேறும் தலமதில் ஏற்றம் கொண்டு ஒரு தனிநிலையாய் இகலோகத்தில் தன்னோடு இணைந்த இணை துணையெல்லாம் தன்னை விட்டு அகன்ற பொழுது ஒரு துணையில்லா ஒரு கதியில்லா நிலையோடு பல்வேறு தடங்கள் தலங்கள் இறை ஆலயங்கள் எல்லாம் வலம் வந்து எங்காவது இறையோடு பயணப்படுகின்ற அற்புதமான அத்தகைய நிலை பெற முடியாதா, பெற இயலாதா? எங்கு நின் மதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், தன்மதிக்குள் எங்கு அத்தகைய நிம்மதி அடைய முடியும் என்ற அருள் இறை அவாவோடு வலம் வந்த பொழுது ஏற்றம் கொண்ட ஆதி இறை சபையின் சூட்சம நூலினுடைய அருள் வடிவ சொல் கேட்டு, அருள் ஆற்றல் கொண்ட இறை வடிவ சொல் கேட்டு, சபை சித்தனோடு உரையாடி சிவ சபை நாடி வந்து உரையாடி இறை சபை காட்டும் நல்வழியில், இறை சபை ஆசான் காட்டும் அருள் வழியில், ஆதி கைலாய சிவசூட்சம நூல் காட்டும் ஆசி வழியில் தன் இகலோக நிலைதனை பயணப்பட வைத்துக் கொண்டிருந்த பொழுதும் உயர்ஞான நிலை நோக்கிய பயணமாக அப்பயணம் நடைபெற வேண்டும் என்று சபை நாடி சபையின் அற்புதமான அத்துணை பூஜை நிலைகளோடும் சூட்சமமாயும் இயல்பாயும் வந்தமர்ந்து கண்டு சித்தனோடு இணைந்து சபையோடு இணைந்து சபையாய் சபைக்குள் தன் இல்லத்திற்குள் சபை வைத்து சபையாய் வலம் வரும் சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார். உரைத்தாய் நல் பிரபஞ்ச மகா சித்த சபைக்கு மாலையிட வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அகமகிழ்வாய் நல் மாலை, அகத்திய மாலை, சித்த மாலை, இறை மாலை, சிவமாலை, சிவமகா வாலை சித்த மாலைதனை அத்துணை சீடர்களும் சூட்சமமாய் அணிந்துள்ளீர்கள் என்று உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்த மாலைதனை சிவசபையே உயிர், சிவசபையே உன்னத நிலை, சிவசபையே இறை பிரபஞ்சத்திலே ஓர் உயர் நிலை என்று உணர்வோர்கள் சிவமகா வாலை சித்த மாலைதனை அணிந்துள்ளார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சித்த மாலையை அணிந்தவர்கள் இயல்பு ரீதியாக பிரபஞ்ச மகா சபைக்கு மாலையிட வேண்டும், சபை நினைந்து ஓர் மாலை சூட வேண்டும் என்று நினைக்கின்ற அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல அனுமதியும் அனுக்கிரகமும் ஆசியும் நல்குகின்றோம் யாம். அது எவ்வேளை எவ்விடம் என்கின்ற நிலையே அல்ல, ஒவ்வொரு நாளிகை பொழுதும் உயர் நாளிகை பொழுது என்று சபையில் அறிவிக்கின்றோம். அவ்வாறு உத்தமமாய் ஒரு பூஜை நன்னாளோடு வந்து கலந்திருந்து நல்மாலை அணிந்து வலம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். இறை பிரபஞ்ச மகாசபை நினைந்து தான் அணிகின்ற ஸ்படிகமணி மாலை, ருத்ராட்சம் மாலை, மணிமாலை யாவையும் உயர் சிவமகா வாலை சித்தம் மாலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக ஆற்றலோடு அந்நிலைக்கு அகத்தியன் நல்ல ஆசியும் அனுமதியும் நல்கி கண்களில் நீர் வடிகின்ற அந்நிலை அதுவே அகத்திய ஆனந்தம் என்றுரைப்போம். சித்த ஆனந்தம் அது சரீர ஆனந்தம். சரீரத்திற்குள் இருக்கும் அங்க அவயங்கள் தவிர உள்ளுக்குள் என் நிலையையும் மாற்று நிலையை வைக்காது உள்ளவர்களுக்கு அத்தகைய கண்களில் நீர் தாரை வார்க்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான். இறையை இறையாய் உணர்கின்ற பொழுது, இறையை இறையாய் எவ்வாறு இவன் இறைதான் என்று அவனை இறையாய் உணர்வது அல்ல, இறையை இறையாய் மாறி உணர்வது, இறையாய் தான் மாறி உணர்கின்ற நிலை வருகின்றதே, அப்பொழுதுதான் கண்களில் நீர் தாரை வார்க்கும் என்று அகத்தியன்.
அவ்வாறு அகத்திய சித்த சிவ ஆனந்தத்தை பகிர்கின்ற தலமாக இத்தலம் விளங்குகின்றது என்று அகத்தியன் உரைத்து, ஒவ்வொருவருக்குள்ளும் பகிர்ந்த சூர சம்கார வேல் உள்ளிருந்து பட்டை தீட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது அகத்திய ஞான பட்டறையிலிருந்து. அவ்வேல் உள்ளுக்குள் கலந்த பின்பு அவ்வேல் மேலும் மேலும் மெருகேற்றப்பட்டு ஒவ்வொரு சம்ஹார நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கின்றது தினந்தோறும் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு உள்ளுக்குள் வேல் இருக்கின்றது. வேலாய் மாறி நிற்கும் செங்கோல் தாங்கிய சிவமகா வாலைச்சித்தனின் சொல் வேலாய் உள்ளுக்குள் செல்கின்றது. அச்சொல் வேல் அவ்வேலுக்கு மேலும் மெருகேற்றி அது சம்கார நிகழ்வு நிகழ்த்துகின்றது என்று அகத்தியன் உரை. ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற சம்ஹார நிகழ்வோடு தன்னை ஒன்றாக இணைப்போர்களை சம்ஹாரம் செய்வதற்கு பிரபஞ்சத்தில் ஆற்றலே இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான். ஈடு கொடுக்க முடியாத ஆற்றல்தனை தன்னகம் சுமந்திருப்பார்கள் பிரபஞ்ச மகாசபையினுடைய உயர் உன்னத சரணாகதி நிலை கொண்ட சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எத்தகைய ஆற்றலும் சீண்ட இயலாது. பிரபஞ்ச மகாசபையையும் சித்தனையும் சீடர்களையும் சித்தனோடு இணைந்து அவனை சரணாகதியோடு வலம் வருகின்ற எவரையும் ஒரு பிரபஞ்ச மாற்று ஆற்றல் கூட சீண்ட இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்துணையும் தவிடுபொடியாக்குகின்ற சம்ஹார வேல் ஒவ்வொருவருக்குள்ளும் புகுத்தப்பட்டிருக்கின்றது. அவ்வேல் அவரவர் இல்லங்களில் அமிழ்த்தப்பட்டிருக்கின்றது. இல்லங்களை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. கொடுத்தது ஒரு வேல், பகிர்ந்தது ஒரு வேல், ஆனால் சூட்சமமாய் கோடான கோடி வேல்கள் பிரபஞ்சத்திலே அவர்களை சுற்றி வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு நிலை மாற்று நிலை, சபை நாடி ஒரு மாற்று நிலை தன் கண் பார்வையை செலுத்துமாயின் அப்பார்வை பஸ்பமாகிவிடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
பார்க்கின்ற பார்வை இறை பார்வையாக, அகத்திய பார்வையாக, சித்த பார்வையாக, சிவ பார்வையாக, நல் மானிட பார்வையாக இருக்குமே அல்லாது மாற்று பார்வை இருக்குமெனில் வாயிலில் அமர்ந்திருக்கின்றான் எம் சீடன் அருள் திரு பாம்பாட்டி சித்தன். வினையகற்றும் வேலைதனை சர்ப்பத்தினை தன் கரங்களில் வைத்திருக்கும் சர்ப்ப சித்தன் அமர்ந்திருக்கின்றான். ஆற்றலோடு தன் கரம் உயர்த்தி சர்ப்பத்தினை கரத்தில் ஏந்தி அமர்ந்திருக்கின்றான். அவன் கரத்திலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு சர்ப்பமும் ஒவ்வொரு வேலாய் மாறும் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அது வெறும் அருட்திரு வெறும் சித்த சபையின் வாயில் மட்டுமல்ல, அதுவே பிரபஞ்சத்தின் ஆதி இறை பிரபஞ்சத்தின் நுழைவு வாயில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அங்கு அமைத்திருப்பது கற்களாலும் மண்களாலும் கட்டப்பட்ட ஒரு சிறு வடிவம் அல்ல, வளைய வட்ட வடிவம் அல்ல அது. அத்துணையும் சித்தர்களும் தேவர்களும் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் ஒன்றாக உட்கலந்து செலுத்தி அமர்ந்திருக்கும் அற்புதமான பிரபஞ்ச திருநுழைவு வாயிலாகும் அது. அதற்குள் நுழைபவன் சிவப்பிரபஞ்சத்திற்குள் நுழைகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவப்பிரபஞ்சம் என்றால் என்ன? ஒட்டுமொத்த ஈரேழு 14 லோகங்களின் வடிவங்களையும் கொண்டதே சிவப்பிரபஞ்சம். அவ்வாறு சிவப்பிரபஞ்ச மகாசபை அருள் திருவாயிலில் நுழைவோன் சிவத்திற்குள் நுழைகின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் அருள் திருவாயிலில் நுழைந்த அத்துணை பேர்களும் எத்திசையில் நுழைந்த பொழுதும் அவன் நுழைகின்ற தளம், அவன் நுழைகின்ற தடம் அருள் திரு நுழைவு வாயிலே என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அகத்தீசாய நமக. ஓம்.
எட்டு திக்கும் அருள் திரு நுழைவு வாயில் பகிரப்பட்டுள்ளது. அது இயல்பு நிலையில் ஒரு வாயில், சூட்சமத்தில் எட்டு திக்கும் எத்திசையில் சபை நாடி வந்த பொழுதும் அவன் முன்பாக பாம்பாட்டி சித்தன் அமர்ந்திருப்பான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்வாறு ஆற்றல் கொண்ட சபைதனிலே நல்நிலையாய் வலம் வரும் சீடர்களின் நல் முதன்மை சீடர்களாக யாவரும் வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்கி முதன்மை சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
போதுமா?